நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். guru vakra peyarchi palangal பார்ப்போங்க. குரு அப்படின்னு பார்த்தோம் நாங்க, அவர் முழுமையான சுபருங்க. இருக்கிற கிரகங்கள்ல மிக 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 சுபரான ஒரு கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா குரு தாங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற கிரகங்கள் எவ்வளோ தோஷம் கொடுத்தாலும் குருவோட ஒரு பார்வை அந்த தோஷங்களை கொ நல்லா நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் இருக்குங்க. இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நிகழும் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் வரைக்கும் குருவானவர் வக்ரமாகிறார். எந்த ராசியில வக்ரமாகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ரிஷப ராசியில ரோஹிணி நட்சத்திரம் அப்புறம் கிருத்திகை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல குரு வக்ர பயிற்சியானது நடைபெறுகிறதுங்க. இந்த வக்ர பயிற்சி யார் யாருக்கெல்லாம் சாதகமா இருக்கு, யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் சுமாரா இருக்கு, யார் எப்படி நடந்துக்கிட்டா இந்த குரு வக்ர பயிற்சியை நம்ம வந்து சாதகமா மாத்திக்கலாம், யார் எந்த மாதிரியான வாழ்க்கை நெறிமுறைகளை பயன்படுத்தணும்னா குரு வக்ர பயிற்சி காலம் முழுமையா சாதகமா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம குரு உங்க ஜாதகத்துல எப்படி இருக்காரு, எந்த நிலைமையில இருக்காரு, இப்ப குருவுக்கு வந்து உங்களோட குரு திசை நடக்குதா, குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, குரு சூட்சுமம் நடக்குதா, இதெல்லாம் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் லக்னமோ லக்னாதிபதியோ வலுத்து தசை நடத்துச்சுன்னா இந்த குரு வக்ரமானது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாதுங்க. குரு பொதுவாக வந்து சுப கிரகமாக இருக்கிறனாலங்க பெரிய கெடுதல்கள் பண்ண மாட்டார். இருந்தாலும் கெடுதல் நடக்கிறத கொஞ்சம் தடுக்காம விட்டுருவார். அது மட்டும்தான் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்துல நம்ம கொஞ்சம் கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம வந்து குரு வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மீனராசியில புரட்டாதி நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரேவதி நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த மீனராசிங்க இருக்குங்க. இந்த மீனராசிக்கான அதிபதி யார் அப்படின்னா குரு பகவானுங்க. காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டு ராசிகள்ல மோட்சத்தை குறிக்கக்கூடிய அந்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா மீனராசிங்க. இந்த மீனராசிக்காரங்க கிட்ட குருவோட குணம், சனியோட குணம், புதனோட குணம், குருவோட குணம் ஆக மொத்தம் இந்த நான்கு குணமும் சேர்ந்து செஞ்ச கனவு தாங்க இந்த மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரங்க எப்பவும் குருவுக்கு உண்டான அந்த பொறுமை இவங்க கிட்ட இருக்குங்க.
அதே மாதிரி சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய உழைப்பு இவங்க கிட்ட இருக்கும். புதனுக்கு உண்டான புத்திசாலித்தனம் இவங்க கிட்ட இருக்கும். புதன் அங்க வந்து மீனத்தில் நீசமானாலும் அந்த புதனுக்குரிய புத்திசாலித்தனம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதனால மீனராசிக்காரங்களை பொறுத்தவரை நேர்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்கங்க. ஒரு சின்ன ஒரு உதவி யாரோ ஒரு எப்பயோ செஞ்சிருப்பாங்க, மறுபடியும் அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா கட்டாயம் செய்யக்கூடிய நன்றி மறவாதவர்கள் இந்த மீனராசிக்காரங்கங்க. இவ்வளவு சிறப்பான இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல வந்து குரு இருந்தாருங்க. சில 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 சங்கடங்களை வந்து நீங்க சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. குறிப்பா உங்களை பேச்சினால சில பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ரமா இருக்கார். இதனாலேயும் சில பிரச்சனைகள், ஒரு அதிகப்படியான செலவுகள் அப்படிங்கிற ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இருந்திருக்குங்க. இப்ப இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு விடிவு காலம் வந்து பிறக்க போகுதுங்க. மூன்றாம் இடத்துல குரு வக்ரமாகிறது. கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி மீடியாவில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்கும். ஆனால் பேச்சு வந்து நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதே மாதிரி மீனராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் நீங்கள் ஒரு பேட்டி கொடுக்கும்போது நம்ம வந்து சொல்கிற விஷயங்கள்லாம் கரெக்ட் தானா, நம்மளோட கட்சி சார்ந்து நம்ம கரெக்ட், அந்த கொள்கையை சார்ந்து நம்ம கரெக்டாக தான் இருக்கோமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் பேசுறது ரொம்பவே நல்லதுங்க. மூன்றாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. குரு யாரு? உங்களோட ராசிநாதன். அது மட்டும் உங்களுக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதிங்க. ராசிநாதன் வக்ரம் அடையும் போது கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஷன் கன்ஃபியூசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குங்க. எதையாவது ஒன்று ரொம்ப தீவிரமாக யோசிப்பீங்க. அவ்வளோ தீவிரமாலாம் யோசிக்க வேண்டாங்க. அது எப்படி வாழ்க்கை போகுதோ போகிற போக்கில் வாழ்ந்துட்டு போகணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த மாதிரி லைஃப் எப்படி போகுதோ அதே மாதிரி போயிட்டு இருங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் உங்களோட ஜாதகத்துல குரு வக்ரமா இருந்துச்சு அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு ஜாக்பாட்டான காலங்க. அந்த காலத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, நிறைய வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல மீனராசிக்காரங்களுக்கு வரும். ஒரு சிலருக்கு இஎன்டி ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த ப்ராப்ளம் வந்து சரியாயிரும், கட்டாயம் சரியாகக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்குங்க. ஸ்கூல் நடத்துகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக டிரான்ஸ்போர்ட் கரெக்டாக இருக்கா, டீச்சர்ஸ் கரெக்டாக இருக்காங்களா, அதாவது மாணவர் ஆசிரியர் விகிதம்னு சொல்லுவாங்க, அந்த விகிதாச்சாரப்படி ஸ்டாஃப்ஸ் இருக்காங்களா, இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்து நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. எழுத்தாளராக இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல யோகமான காலகட்டம், நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்குறதுக்கான ஒரு காலமாக இருக்குங்க. சொத்துக்கள் வாங்கலாம். மீனராசிக்காரங்களுக்கு விரயசனி நடக்குதுங்க. சொத்துக்கள் வாங்கலாம். அந்த சொத்துக்களில் வந்து டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துக்கோங்க.
பயணம், நிறைய பயணங்கள் நீங்க பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அந்த பயணத்தின் போது உங்களோட பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா வச்சுக்கிறது நல்லதுங்க. விலை விலை உயர்ந்த பொருட்கள்லாம் நீங்க எடுத்துட்டு போகாம இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாம இரவு நேர பயணத்தை நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகளுக்கு நீங்க உதவி பண்ணுவீங்க. உங்களால அவங்களுக்கு வந்து நன்மை கிடைக்க போகுதுங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. ஒரே ஒரு முக்கியமான விஷயத்த இந்த மீனராசிக்காரங்க ரொம்பவே கவனமா இருக்கணும். என்ன விஷயத்துல அப்படின்னா, நீங்க மொபைல் ஃபோன்ல பேசும்போது ரெக்கார்ட் பண்ணி அதன் மூலியமா சில ப்ராப்ளம்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பேசும்போது, ஃபோனில் பேசும்போது என்ன பேசுகிறோங்கிறத தெளிவு பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பேசும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கறனால கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. எதாக இருந்தாலும் குறிப்பாக மீனராசி பெண்கள் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்தாலும் உங்கள் ஹஸ்பண்ட்டை வந்து நீங்கள் வந்து கலந்து ஆலோசிச்சிருங்க. யாராவது உங்களை வந்து தவறாக அப்ரோச் பண்ணாங்கன்னா அந்த விஷயத்தையும் கூட உங்கள் கணவர்கிட்ட சொல்லி அதுக்கான சொல்யூஷன்ஸை எடுங்க. இல்லை தப்பாக நினச்சிக்குவாரோ, இதனால் நம்மளுக்கு குடும்பத்தில் பிரச்சனை வந்துருவோம் அப்படின்லாம் யோசிக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து கட் பண்ணிடுறது ரொம்பவே நல்லதுங்க. குறிப்பாக இளம் பெண்கள் வந்து புதிதாக அறிமுகமாகக்கூடிய ஆண்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறவங்கள புதுசாக இப்போ எதுவும் சேர்த்த வேண்டாம். ஏற்கனவே பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே நீங்கள் அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு ப்ரொமோஷன், அவங்க தொழிலில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிற அமைப்பு இந்த சமயத்தில் சூப்பராக இருக்குங்க. மனைவியால் ஒரு நல்ல வருமானம், கணவரால் இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலை, பணம் பொருளாதாரம் சம்மந்தப்பட்டு நல்லா இருக்கு. இருந்தாலும் நீங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து கலந்து பேசி எந்த முடிவு எடுக்கும் போதும் உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்யோன்யம் அதிகரிக்குங்க. அதே மாதிரி மூன்றாவது நபர் தலையிட்டு உங்கள் குடும்பத்தில் வச்சுக்காதீங்க. யார்ட்டையாவது போய் ஒரு இந்த மாதிரி அவர் பண்ணுறாருங்க, இந்த மாதிரி ஒய்ஃப் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லி தேவையில்லாமல் சிக்கலில் மாட்டாமல் எந்த ஒரு மனஸ்தாபம்னாலும் உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கோங்க. இந்த வக்ரகாலம் சனி வக்ரகாலமாகட்டும் குரு வக்ரகாலமாகட்டும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து ஒன்பதாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குருவோட வக்ர பார்வை படுறதுனால நிறைய வெளிப்பயணங்கள் இருக்குங்க. நிறைய வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, தந்தை மூலியமாக பணம் வருவாங்க. தந்தையோட சொத்துல ஏதாவது வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா அது இப்போ கிடைக்கிறதுக்கான ஒரு அமைப்புங்க. ஒரே ஒரு சின்ன விஷயம், தந்தையோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுன்னு அவர் சொல்லும் போதே கூப்பிட்டு போயிட்டு ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த வியாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா முழுசா குணமாகி அவர் நல்ல ஆரோக்கியமா இருப்பாருங்க. பதினோராம் இடத்துல குரு பார்வைங்க. நல்ல பண வரவுக்கு எந்த குறைபாடுமே கிடையாதுங்க. அதுவும் ஜாதகத்துல குரு வக்ரமா இருந்துச்சுன்னா நீங்க எதிர்பாராத பண வரவு வரும்.
இல்லைங்க, நான் கொடுத்த பணம் வெளியே வரலைங்க, ரெண்டு வருஷமாக கொடுத்துட்டேன், அது இன்னும் வராமல் இருக்குங்க, அந்த பணமும் இந்த சமயத்தில் உங்களுக்கு வருங்க. உங்களுக்கும் உங்கள் சகோதரர், குறிப்பாக மூத்த சகோதரருக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையும் இப்போ நீங்கி உங்களுக்குள்ள ஒரு பாசம் அதிகமாக இருக்கும். அவரால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த காலம் வந்திருக்குங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசை, ஒரு ஆசை உங்க மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்திருப்பீங்க, அந்த ஆசை இந்த சமயத்துல உங்களுக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்ர காலங்களில் மனசை நிம்மதியாக வச்சுக்கோங்க. தேவையில்லாத டென்ஷன் வேண்டவே வேணாங்க. இது அதே மாதிரி ஒரு தியானம், யோகா அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களோட மனசை ஈடுபடுத்திக்கோங்க. படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மனசை வந்து சிதற விடாமல் படிப்பில் கவனம் செலுத்துங்க. நல்ல மதிப்பெண் வாங்கி உங்களோட ஃப்யூச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ரிசர்ச் ஃபீல்டில் இருக்கவங்களும் அப்படிதாங்க. உங்களுக்கு அதிகமான முயற்சிகள், உழைப்புகள் நீங்கள் போடும்போது அந்த உழைப்புக்கு ஒரு மரியாதை கிடைச்சி பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகங்க. பேச்சை மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடியவங்க, டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, கன்சல்டண்ட்டாக இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு நல்ல காலம். குறிப்பாக சினிமா துறையில், மீடியாவில் இருக்கவங்களுக்கும் பாருங்கள் ஒரு நல்ல காலகட்டம். பேங்கிங்கில் இருக்கவங்களுக்காகட்டும், உத்தியோக ரீதியாக உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனால் நீங்கள் கடினமாக உழைப்பு போடுற மாதிரி இருக்கும். அந்த உழைப்புக்கு ஏற்ற பலனும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உங்களுக்கு ஒன்று பத்துக்கு உரியவராக அவர் வந்துடுறாருங்க. அதனால தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த முன்னேற்றத்தை பயன்படுத்தி அதிகமான உழைப்பு போட போட பண வரவும் நல்லா இருக்குங்க. இன்னும் இந்த குரு வக்ரகாலத்தை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு மஞ்சள் நிற உணவு தானம் பண்ணுங்க. உங்கள் ராசிநாதனாகிய குருவுக்கான மந்திரத்தை நீங்க தினமும் சொல்றது உங்களுக்கு மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்குங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. உங்க ஜாதகத்துல குரு பகவான் ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, வக்ரமா இருக்காரா, நீசமா இருக்காரா, உங்களுக்கு குரு தசை நடக்குதா, இல்ல குரு புத்தி நடக்குதா, குரு அந்தரம் நடக்குதா, சனி எந்த நிலைமையில இருக்காரு, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப உங்களுக்கான சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. உங்க ஜாதகத்தை ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கு இருக்க உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.